ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாலியா செடி நான் இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இது நான் லால் பார்க்கில் கிழங்கு வாங்கி வச்சதில் ஒரே ஒரு செடி தான் எனக்கு வந்ததில் ரெட் கலரில் பூ பூத்துருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு பூ பூத்ததை நான் காமிச்சேன். இப்போ திரும்ப அதில் பூ பூத்துருக்குங்க. நிறைய மொட்டும் வச்சுருக்குது, நிறைய பக்கக்கிளை விட்டுருக்கு. ஆறு கிழங்கு வாங்கினையில் ஒன்றே ஒரே ஒரு செடி வந்திருக்கு. ஆனால் பூக்கள் நிறைய கொடுக்குதுங்க. அதில் ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே. பக்கக்கிளையும் நிறைய விட்டுருக்கு. இந்த பக்கக்கிளை விட விடக்கூடிய டைம் தான் நான் அதுலேருந்து ஒரு கண் எடுத்து நான் எடுத்து நட்டு வச்சேன். ஒரு ஒரு கிளை ஒடிச்சு நான் நட்டு வச்சேன். ஆனால் அழகாக அதுவும் வந்துருச்சு. நல்லா தான் நிற்கிது, வாடவுன்னு இல்லை, நல்லா நிற்கிது. அது எப்படி வளர்ந்து வருதுன்னு அதை பார்க்கலாம். அதில் பூ விடுதான்னு பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் சாயங்கால டைம் க மழை கொஞ்சம் துள்ளி போட்டுதுங்க. செடிக்கு மேலெல்லாம் அந்த பூ மேலெல்லாம் மழை துள்ளி விட்டுருக்குது. இது அந்த செம்பருத்தி பக்கத்தில் நிற்கிற மாதுளை செடிங்க. ரெண்டு பிஞ்சு விட்டுருந்துச்சு. பிஞ்சு வைக்கிற மாதிரி. இது ஒரு பெண் பூ, பெண் பூவில் தான் காய் வைக்கும். ரெண்டு பெண் பூ விட்டுருந்துச்சு. சரி ரெண்டும் காயாக வந்துருங்கிற சந்தோஷத்தில் இருந்தேன். பார்த்தா ஒன்று வாடி விழுந்துருச்சு விழுந்துருச்சுங்க. அதனால தான் அதை உங்ககிட்ட காமிக்கிறேன். அந்த ஒன்றாவது வருங்கிற நம்பிக்கையில் பார்க்கலாம். போன வாட்டி நான் ஒரு மாதுளம்பழம் இந்த செடியிலேருந்து ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணேன். நல்லா இருந்துச்சு, செக்க செவப்பாக நல்லா இருந்துச்சு. அந்த சின்ன பாட்டு நான் சுண்டக்காய் செடியாக நான் காமிச்சதுங்க. ரெண்டு லிட்டர் பெயிண்ட் பாட்டிலே வந்து வளர்ந்து அதில் மொட்டு வைக்க தொடங்கிருச்சு. இப்போ திடீர் இனிப்போ காய் வைக்கும். அது மாதிரி இந்த கத்திரிக்காய் செடியை பாருங்களேன், சின்ன சின்ன பிஞ்சு விட்டுருக்கு. அந்த சின்ன சின்ன பிஞ்சு கூட அவ்வளோ அழகாக இருக்குது. அழகாக பல்பு தொங்க விட்ட மாதிரி. அதான் உங்ககிட்ட காமிச்சேன் அந்த அழகை. இந்த பால்சம் செடியில் விதை வைக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அந்த பிங்க் கலர்லேயும் ரெட் கலர்லேயும் நிறைய விதை வைக்குது. இந்த பால்சம் செடியில், இந்த கத்திரிப்பூ கலர் பால்சம் செடியில் விதை ரொம்ப கம்மியாக வைக்குது. எதனாலேன்னு தெரியல. பாருங்கள், இதிலெல்லாம் எக்கச்சக்கம் விதை வைக்குது. அதில் ஒன்றோ ரெண்டோ மூணோ நாலோ அப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் எவ்வளோ விதை கிடைக்குதுன்ட்டு. நிறைய ஃப்ரெண்டுங்க என்கிட்ட விதை கேட்குறீங்க. ஃப்ரெண்டு நான் கொடுக்குறேன். நான் எல்லா விதையும் சேர்த்து வச்சுருக்கேன் ஒரு டப்பாவில் போட்டு. அதை எடுத்து அவசரத்தில் எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து எடுத்து வச்சுட்டேன். அதை எடுத்து எனக்கு தனித்தனியாக பிரிக்கக்கூடிய டைமும் இல்லை. கடை வீடு கடை வீடு அப்படின்னு ஓடிட்டு இருக்க இடையில எனக்கு டைம் இல்லாதனால அது அப்படியே இருக்குது. நான் இப்போ டைம் கிடைக்கக்கூடிய டைம் கொஞ்சம் கொஞ்சம் அதை நான் பிரித்து வச்சிட்டு இருக்கேன். கமெண்டில் ஒரு ஃப்ரெண்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எப்போ விதை கொடுப்பீங்க எப்போ விதை கொடுப்பீங்கன்னு. சாரிங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க, கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனால் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். நான் செக்ஷனாக பிரித்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக நான் விதை கொடுப்பேன். அவங்களுக்கான வீடியோ தான். நான் பதில் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் ஹார்ட் ஒண்டியாக தான் கொடுத்துருந்தேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு நான் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு நான் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். இன்றைக்கான மாடி தோட்டத்தில் அறுவடை பிச்சி பூ தாங்க. டெய்லி எனக்கு அறுவடை பிச்சி பூ தான். நேற்றுக்கு நான் பறிக்காமல் விட்டுட்டேன், அதனால் நிறைய பூ விரிஞ்சிருச்சு. அதற்கு இடையில காராமணி வளர்ந்து நிற்கிறத பாருங்களேன். எதுவுமே கெட்டாமல் அழகாக வளர்ந்து அந்த பிச்சி பூ செடியிலே படர்ந்து போய் நின்று காய் கொடுத்துருக்கு. இனி அடுத்த அறுவடை அந்த காராமணி தான். ஒரு நாள் பிச்சிப்பூ பறிக்கலைன்னா அவங்க அழகியாக தெரிவாங்கங்க அந்த செடியில் நின்றுட்டு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி இன்னைக்கு நீங்கள் அழகாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இவ்வளோ பிச்சிப்பூ இன்னைக்கு கிடச்சிருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.